அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இரண்டு முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க இரண்டு முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது கடற்கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொள்கிறான். உயிர் தப்பிக்க கடற்கொள்ளையர்களிடம் கூட்டாளி ஆகிறான். போரிஸை தேடி கடற்படை கப்பலை கடலுக்கு அனுப்புகிறான் டைரஸ். நடுக்கடலுக்கு வந்த கப்பல் மீண்டும் வேகம் எடுத்தது. கொடி மரத்தின் உச்சியில் கடற்படை தலைவனும் உப தளபதியும் நின்றிருந்தனர். கடற்படை தலைவன் தன் கையில் இருந்த தொலைநோக்கியில் கடலில் ஏதாவது படகு தென்படுகிறதா என பார்த்து கொண்டிருந்தான். காட்டுக்கு வந்த நாதியா தான் டைரஸால் விரட்டப்பட்டதை எண்ணி மனம் குமுறினாள். அவனுக்கு நல்லது செய்ய நினைத்தால் அவன் என்னையே விரட்டி அடிக்கிறான். எப்படி ஏலேராவை ஜெயிப்பது என்று குழம்பிய நாதியா இதையெல்லாம் அவமானம் என்று நினைத்தால் ஏலேராவை ஜெயிக்க முடியாது என்று மனதை தேற்றிக் கொண்டாள். அடுத்து ஏலேரா என்ன திட்டமிட்டு இருக்கிறாள் என்று அறிந்தால்தான் அடுத்த கட்டம்தான் என்ன செய்யலாம் என தீர்மானிக்கலாம் என நினைத்த நாதியா இப்பொழுது ஏலேரா என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்பதை உளவறிவதுதான் சிறந்த வேலை என தீர்மானித்தாள். ஏலேரா இருக்கும் இடத்தை நோக்கி பறந்து வந்த நாதியா ஒரு மரத்தின் உச்சியில் அமர்ந்து நோட்டமிட்டாள். தூரத்தில் ஏலேரா தனியாக தேவதைகளுடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு நாதியாவுக்கு பொறாமை தீ பற்றி எரிய தொடங்கியது. அவர்களை கூர்ந்து கவனித்தாள். ஏலேராவிடம் பேசிக் கொண்டிருந்த மிருக தேவதை வருகிறேன் என்று கூறி திடீரென்று தன் உருவத்தை கழுகு வடிவத்திற்கு மாற்றியது. ஒரு ஆளை விட மிகப்பெரிய அளவில் இருந்த கழுகு அப்படியே சிறகை அடித்து மேல் எழும்பி கழுகு வானத்தில் பறக்க தொடங்கியது. இதை மரத்தின் உச்சியில் இருந்த பார்த்த நாதியா, ஏன் மிருக தேவதை கழுகு உருவத்திற்கு மாற வேண்டும், எங்கே செல்கிறது கழுகு என்று ஒன்றும் புரியாமல் குழம்பினாள். குழப்பத்திற்கான விடையை யாரிடமும் கேட்க முடியாது. அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, மீண்டும் டைரஸை பார்ப்பதுதான் நல்லது என்று நினைத்த நாதியா உடனடியாக செல்ல வேண்டாம், இரண்டு நாள் என்ன நடக்கிறது என்பதை பார்த்துவிட்டு டைரஸை பார்க்கலாம் என தீர்மானித்தாள். இப்போதைக்கு துர்புத்தி தேவதையை சந்திப்பதுதான் நல்லது என நினைத்து வானில் பறக்கத் தொடங்கினாள்.
கழுகுமலை கோட்டையை வானத்திலிருந்து பார்ப்பதற்கு ஒரு கழுகை போல் இருந்தது. நான்கு பக்கமும் கடல்கள் சூழ்ந்து இருந்தன. கடலை ஒட்டியது போல் நான்கு புறமும் கோட்டை நீண்ட தூரத்திற்கு காணப்பட்டது. காட்டின் நடுவில் ஒரு பெரிய மாளிகை விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்து இருந்தது. யாரும் எளிதில் உள்ள நுழையாத வண்ணம் கோட்டை அமைக்கப்பட்டிருந்தது. கோட்டைக்குள் செல்ல வேண்டுமானால் செங்குத்தான எந்த படிகளும் இல்லாத மலையின் மீது ஏறித்தான் கோட்டைக்குள் செல்ல முடியும். இது மனிதனால் இயலாத காரியம். உயர்ந்து நின்ற மரங்களுடன் காடு மலை உச்சியிலும் பரந்து விரிந்து காணப்பட்டது. நாட்டில் எப்படி கிராமங்கள் இருந்ததோ அதுபோல் மலை உச்சியிலும் கிராமங்களும் மனிதர்களும் காணப்பட்டார்கள். அந்த மனிதர்கள் எல்லாரும் கழுகு மனிதர்கள். உடல் மனித அமைப்புடனும் முகம் கழுகு முகத்துடனும் காணப்பட்டது. கால் விரல்களின் நகங்கள் கழுகை போல் கூர்மையாக இருந்தது. முதுகில் இருந்த மிகப்பெரிய இறக்கைகள் இவர்கள் நடக்க மட்டுமல்ல பறக்கவும் செய்வார்கள் என்பதை உறுதிப்படுத்தியது. மிகப்பெரிய ராட்சச உருவத்துடன் இருந்த இவர்கள் முன் மனிதர்கள் நின்றால் இவர்கள் முழங்கால் அளவு கூட வரமாட்டார்கள். அன்று கழுகு மலையில் ஏதோ விழா போல் கழுகு மனிதர்கள் பரபரப்புடன் காணப்பட்டார்கள். கோட்டைக்கு நடுவில் இருந்த திடலில் கழுகு கோயில் மிக பிரமாண்டமாக இருந்தது. அந்த கோயிலின் கோபுரம் கழுகு உருவத்தில் இருந்தது. அங்கு நூற்றுக்கணக்கான கழுகு மனிதர்கள் கூடியிருந்தனர். அவர்கள் அடிக்கடி ஒரு திசையை பார்த்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் யாரையோ எதிர்பார்த்து காத்திருப்பது புரிந்தது. அவர்கள் எதிர்பார்த்ததைப் போல் அவர்கள் தலைவன் வந்து கொண்டிருந்தான். மற்ற கழுகு மனிதர்களைப் போலதான் இவன் இருந்தாலும் இவன் இறக்கையின் வண்ணத்தில் வித்தியாசம் இருந்தது. மற்ற கழுகு மனிதர்களை விட தோற்றமும் பெரிதாக இருந்தது. ஆலயத்தின் அருகில் நின்ற மற்ற கழுகு மனிதர்கள் தங்கள் தலைவனை கண்டவுடன் தங்கள் இறக்கைகளை அடித்து மரியாதை செலுத்தத் தொடங்கினர். நமது குலதெய்வம் கழுகுக்கு பூஜை தொடங்கட்டும் என கழுகு தலைவன் ஆணையிட்டான். கழுகு மனிதர்கள் தங்கள் முன் எரிந்து கொண்டிருந்த நெருப்பை சுற்றி ஆடத் தொடங்கினார்கள். அவர்கள் வாசித்த மேளதாளங்களின் ஒலியில் கழுகுமலை கோட்டை அதிர்ந்தது. அப்போது வானத்தில் ஒரு உருவம் பறந்து வரத் தொடங்கியது. தலைவன் உற்று பார்த்தான். அது ஒரு ராட்சச கழுகு. வேகமாக வந்த கழுகு கோயில் கோபுரத்தின் உச்சியில் இருந்த கழுகு சிலைக்கு மேல் அமர்ந்தது. அதைக் கண்ட தலைவன் தரையில் விழுந்து கழுகை வணங்க அவனைத் தொடர்ந்து அனைத்து கழுகு மனிதர்களும் வணங்கினர். எழுந்த தலைவன், குலதெய்வமே, பல வருடங்கள் கழித்து எங்களுக்கு காட்சி அளித்திருக்கிறீர்கள். எங்கள் வேண்டுதல் நிறைவேறியது என பக்தி பரவசத்துடன் கூறினான். கோபுரத்தில் கழுகு உருவத்தில் இருந்த மிருக தேவதை உரத்த குரலில், நீ மேலே வா என்று கழுகு கூட்ட தலைவனை அழைத்தாள். பெரும் பேறு பெற்றவன் போல் உணர்ந்த தலைவன், என்னையா என ஆச்சரியத்துடன் கேட்க, ஆம் என்று தேவதை கூற, கழுகு தலைவன் அடுத்த வினாடியே சட்டென பறந்து கழுகு தேவதை முன் போய் நின்றான். உனக்கு என்ன குறை என்று கழுகு உருவத்தில் இருந்த மிருக தேவதை கேட்க, கடலில் உள்ள மீன்களையும் காட்டில் உள்ள மிருகங்களையும் வேட்டையாடி சலித்து விட்டது. எங்களுக்கு வேட்டையாட ருசியான மனித உடல்கள் வேண்டும் என தங்கள் குறையை கூறத் தொடங்கினான் கழுகு தலைவன். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என மிருக தேவதை கேட்க, எங்கள் சாபத்தை விலக்க வேண்டும்.
நாங்கள் எங்கள் எல்லையை தாண்டி சென்று மனிதர்களை வேட்டையாட வேண்டும். தலைவன் வாயில் எச்சில் ஊறியது. இப்போதைக்கு அது நடக்காத விஷயம். நீங்கள் உங்கள் எல்லைக்குள் வரும் மனிதர்களை சாப்பிடுங்கள் என மிருக தேவதை கூற, இப்பொழுது யாரும் எங்கள் எல்லைக்குள் வருவதில்லை ஏமாற்றத்துடன் தலைவன் கூறினான். சரி, இன்னும் ஏழு நாளில் ஒரு கப்பலை உங்கள் எல்லைக்கு அனுப்புகின்றேன். அதில் உள்ள மனிதர்களை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கூறிய மிருகதேவதை, ஆனால் ஒரு நிபந்தனை என்றாள். என்ன என்பது போல் கழுகு தலைவன் பார்த்தான். அந்த கப்பலில் உள்ள இரண்டு மனிதர்களை நீங்கள் சாப்பிடக்கூடாது. பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த கப்பலில் ஒரு கிரீடம் உள்ள பெட்டி உள்ளது. அதை நீங்கள் எடுத்து பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். நான் எப்பொழுது கூறுகிறேனோ அப்பொழுது அந்த இரண்டு மனிதர்களையும் பெட்டியையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தாள் மிருகதேவதை. பெட்டியை ஒப்படைத்து விடுகிறோம். அந்த இரண்டு மனிதர்களையும் கூட வேட்டையாட அனுமதி தரலாமே என நப்பாசையுடன் கேட்டான் கழுகுதலைவன். அவர்கள் என் பக்தர்கள். அவர்களுக்கு நீ எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்றாள் மிருகதேவதை. ஒரு கப்பல் நிறைய மனிதர்கள் உணவுக்காக கிடைக்கிறது. இரண்டு பேர் தானே, போனால் போகட்டும் என்று சமாதானம் அடைந்த கழுகுதலைவன், எதற்கு ஏழு நாள் காத்திருக்க வேண்டும், நாளைக்கே அனுப்பலாமே என ஆசையுடன் கூறினான். கப்பல் இந்த பக்கம் வந்து சேர ஏழு நாட்கள் ஆகும் என்று கூறிய மிருகதேவதை, ஞாபகம் இருக்கட்டும், அந்த கப்பலில் உள்ள இரண்டு மனிதர்களுக்கு நீ எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்றாள். சரி என்று கழுகுமலை தலைவன் தலையை ஆட்டினான். நான் வருகிறேன் என்று கூறி மிருக தேவதை வானத்தில் பறந்தாள். கீழே கூட்டமாக நின்றிருந்த கழுகு மனிதர்கள் ஓ என பக்தி பரவசத்துடன் கூச்சல் இட்டனர்.